திருநெல்வேலியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட்டில் பயிற்சி பெற்ற மாணவன் சையத் அகமத் மற்றும் மாணவன் ஜேசன் சந்திரராஜ் நீட் தேர்வில் 720க்கு 715 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் திருநெல்வேலியின் மாணவர்கள் சையத் அகமத் மற்றும் ஜேசன் சந்திரராஜ் நீட் 2024 தேர்வில் 715 மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசை பட்டியலில் 113 மற்றும் 222வது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளதை பெருமையுடன் அறிவித்தனர். இந்த குறிப்பிடத்தக்க சாதனை அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் ஏஇஎஸ்எல் வழங்கிய உயர்தர பயிற்சிக்கு ஒரு சான்று ஆகும். மேலும் ராஜ வீரப்பன் 691 மதிப்பெண், ஃபரீன் 685 மதிப்பெண், கோமதி அம்மன் 685 மதிப்பெண், ஆதித்யா சிவராம் 685 மதிப்பெண், எரின் ஆண்டோ 680 மதிப்பெண், தியானேஷ் 677 மதிப்பெண், ஸ்ரீநிதி 675 மதிப்பெண் பெற்று 99 சதவீதத்துடன் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ் குமார் மிஸ்ரா கூறுகையில், மாணவர்களின் முன்மாதிரியான சாதனையை நாங்கள் வாழ்த்துகிறோம். நீட் 2024 தேர்வு எழுத 20 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களின் சாதனையானது அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் பெற்றோரின் ஆதரவை பறைசாற்றுகிறது. எங்கள் மாணவர்களின் வருங்கால முயற்சிகள் வெற்றி பெற எங்களின் வாழ்த்துக்கள் என்றார்.
அவரை உள்ள விட்டுவாங்களா? வீட்டு அந்த மாதிரி
அப்படிங்க பாருங்க. சார், இங்க பாருங்க அப்படி. ஓகே. ஓகே. போடுங்க சார். சார், கேக் கட் பண்ணுங்க.
ஆ ரைட்.
எஸ்பஸ் கொஞ்சம் கொஞ்சம் எஸ்பஸ் கொஞ்சம்.
ஓகே.
நீங்கள் கொஞ்சம் மேடம் இங்கே வந்துருங்க மேடம்.
மணினே.
நான் எடுக்கிறேன்.
எடு மணினே.
போட்டுட்டு எடுக்க ஒன்றும் அவசரம்.
ஆ போடுங்க போடுங்க.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க sir.
Tirunelveli branch NEET 2024. We have acclaimed extraordinary results throughout India and as well as in Tirunelveli branch. To facilitate that, we have the top 10 students. So I will call one by one. Kindly we request to assist you.
Sir அப்படி இங்கே பாருங்க sir.
Sir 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 ஒரு சார்.
ஓகே ஓகே. ஆ ஷால் போடுங்க. Okay okay madam.
அடுத்து நெக்ஸ்ட்
Okay.
Aditya, Erin Anto, along with your parents.
Right. Okay. இங்கே பாருங்க. ஆ ஓகே ஓகே ரைட்.
மாலை வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கும் பேரண்ட்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஆகாஷ் இன்ஸ்டியூட் வந்து இந்த வருஷம் நீட் 2024 ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து 21 ஸ்டூடெண்ட்ஸ் 720க்கு 720 எடுத்திருக்காங்க. அதில் திருநெல்வேலி பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை மேடவாக்கம் பிரான்ச்சு 720க்கு 720, all India rank number 1. Tirunelveli பிரான்ச்சுக்கு வரும்போது திருநெல்வேலியில் இரண்டு மாணவர்கள் வந்து 715க்கு 720 எடுத்திருக்காங்க. ஜேசன்ற மாணவன் 715க்கு 720, சையதுன்ற மாணவன் 715க்கு 720 எடுத்திருக்காங்க. ஆல் இந்தியா ரேங்க் நூற்றி 113 மற்றும் 222 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஆல் இந்தியா தரவரிசை பட்டியலில். இது போக 600க்கு மேலே ஏற்படுத்த கிட்டத்தட்ட 49 மாணவர்கள் வந்து 600க்கு மேலே மார்க் எடுத்திருக்காங்க 720க்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக இந்த வருஷம் பார்க்குறோம். ஏன்னா வருஷம் வருஷம் ஆகாஷ் இன்ஸ்டியூட் இது வரைக்கும் 35 வருஷமாக இது பண்ணியிருக்கோம். இதுதான் இவ்வளோ 720க்கு 720 இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லா டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் மற்றும் பெற்றோர்கள், ஸ்டூடெண்ட்ஸோட உழைப்புக்கு தான் இந்த மார்க்ஸ் வந்து ரிவார்டாக கிடச்சிருக்கு. ஸோ பேரண்ட்ஸோட கோஆப்ரேஷன் மற்றும் பத்திரிகை நண்பர் கோஆப்ரேஷன் எப்பவும் போதும் தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் ஜேசன் சந்திரசிங். இப்போ ரீசெண்டாக நடந்த நீட் 2024இல் 715 out of 720 எடுத்திருக்கேன். All India rank 222. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஜிப்மர் பாண்டிச்சேரி.
எங்கே படிச்சது அதுவும் சொல்லுங்க.
ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. இந்த ஒன் இயர் மெடிக்கல் கோர்ஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த ஒன் இயர்லேயே எனக்கு 11th பாடமும் 12th பாடமும் சேர்ந்து நல்லா டீச் பண்ணி நல்லா தரமட்டத்துலேருந்து என்னை மேல் தூக்கி விட்டுருக்காங்க. அதற்காக ஆகாஷில் உள்ள டீச்சர்ஸ் எல்லாருக்காகவும் நன்றி சொல்லிக்கிறேன்.
நெக்ஸ்ட்.
வணக்கம், என் பேர் சையத் அகமத். ரீசெண்டாக நடந்த நீட் யூஜி 2024இல் 715 out of 720 எடுத்திருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் வந்து 113. இதுக்கு மேஜர் ரீசன் என்னென்னா வந்து நான் ஆகாஷில் 2 இயர்ஸ் ப்ரோக்ராம் எடுத்தேன். இவங்க நான் வந்துட்டு இனிஷியலாக இருக்க சொல்ல கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஐ மீன், எனக்கு அவ்வளோக்கா ஒரு மாதிரி தயக்கமாக தான் இருக்கும். என்னால் அவ்வளோ கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே இவங்க கொடுத்த பயிற்சியால் தான் நான் வந்து இப்போ 715 out of 720 எடுத்திருக்கேன். ஸோ எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். மற்றபடி இங்கே ஏஐடிஎஸ் அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஸ்கெட்யூல் இருக்கும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஆக்சுவலி. So thanks.
Next.
Next, நான் வந்து ஆக்சுவலி எய்ம்ஸ் டெல்லிக்கு போகணுன்ட்டு ஆசைப்பட்றேன்.
மருத்துவர் ஆன பிறகு சேவை.
அங்கே போய் 5 வருஷம் கழித்து தான் என்ன ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும்னு தெரியும். ஸோ.